ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு டின்னர் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சிம்பிளான இட்லியும் என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரிலங்க. சரி ஓகே, வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது ஒரு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு, பட்டை, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். முளைக்கட்டின பச்சை பயிறு கொஞ்சமாக வந்து சுண்டல் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவைக்கு கல்லுப்பும் சேர்த்து தண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா மூடி வச்சு குக்கரை ஒரு மூணு விசிலுக்கு நல்லா ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.